MKR மருதமணி பயல்கடா கொடூரமா அப்பொண்ணு இப்பொண்ணு. ஆ அன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ. தலைவட்டா
தலைவன் மசத்தை புடுங்கினேன். அந்த பிள்ளைய பார்த்தவொடனே அவன் பேட்டரி லோவாயிருச்சு. ப்ரோ அடிங்க ப்ரோ, என்னடா முண்டை குரும்பி குடையிற மாதிரி நிற்கிறேன். இருவரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போது எடுத்த படம்.
அண்ணே, எனக்கு சார்ஜ் போட மாட்டியானே?
அடியாத கூட்டு
வாங்க இங்க மருதமணி, நான் உட்காருனா நீ உட்காரணும், நான் எந்திரினா நீ எந்திரிக்கணும்.
எந்திரிக்க மாட்டேன்னுது.
அப்ப நெருப்ப வச்சு கொளுத்திருங்கிறேன்.
நீ எந்திரின்னு சொல்ற, அது எந்திரிக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
என்ன வர்றாள் நேரா எம்கேஆர் கிட்ட போய் ஆட வேண்டியது, ஏன் என்கிட்ட ஆடி வர?
யாராவது ஆம்பளைக்கு ஆம்பளை ஆடுவாங்களா?
நீ வச்ச ஆளா? நானு வச்சிருக்கேன் நீ.
நான் வச்சவத முந்தாந்து வச்சல்ல.
ஏய்
என்ன எனக்கு தெரியாம முந்தானத்து நீ எப்பனே வச்ச?
அப்பா நீ பொத்துப்பா மயிர்மேனே. பரவாயில்ல, ஒரு ஓனான அடிக்கிறதுக்கு தண்ணி கள்ள தூக்கிட்டு போறியே.
வெளியில வந்த அப்ப மவனை இன்னைக்கு தொலைச்சு விடு.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவ ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
வளகாப்புக்கு வந்திருக்க உறவுகளை தயவு செய்து அந்த ஒன்பது வகை சாப்பாடை சாப்
தை தத்தக்கு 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 தத்தா தா ஏ தத்தக்கு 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 தத்தா.
அண்ணே என்னண்ணே அது கங்காரு குட்டி மாதிரி உட்காந்துருக்காங்க.
இதுதான் பாலத்து மேல ஏறின அரட்டால
தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சே தலைவா.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஆடுதே ஆடுதே.
ஆட முடியாம சினமுண்டை ஆட சொன்னா தான்.
ஒன்னா
ஏய்
ஏய் ஏய், உன்னாலதான் கொண்டை போடாம இன்னைக்கு ரெட்டை சடை போட்டு வந்தேன். வந்ததுமே அவன் கேட்டான், ஒண்ணு என் கொண்டையில கைய வைக்கிற.
களி மேடையை சாச்சி விட போறான் அந்த பிறைத்தனி பையன் மகன்.
அவன் கொண்டையில கைய வைக்கட்டும், நான்
பொத்து அங்கிட்டு போ.
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்ண்ணே.
ஆமா அண்ணன் திருக்குறள் சொல்ற மூடு. ஏலே
தலைவா அதெல்லாம் எங்க இருந்தா தலைவா?
ஏலே
நீங்க சொல்லுங்க, அந்த வசனம் நல்லா இருக்கும்.
எந்த வந்த நான் இத்தனை நாள் எங்க இருந்தேன்?
இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
இத்தனை நாள் தூம்ப போனேன்.
வாத்துக்கறி நல்லா இருக்கா
ஆத்துக்காரி நல்லா இல்ல,
இல்ல ஆட்டுக்கறி நல்லா இருக்கா?
எதுவுமே நல்லா இல்ல.
எதுதான் நல்லா இருக்கும்?
இந்த விதி எவ்வளோ தக்கது தக்கது. ஏண்டா? ஏன் ஏன் குத்துக்கறா புத்துக்கறா தக்க தக்க.
அரே புச்சுக்கரா,
அடடடடட, ஏ விதி கப்ளிங்
ஆட்டுக்கறி
ஏய் கப்ளிங் ஓட்ஸ்
வாத்துக்காரி, ஏ வாத்துக்காரி, ஏ வாத்துக்காரி, வா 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 வா.
பொன்னாட அப்ப வேணாம், அப்புறம் வாடா. அதிரடி பாய்ஸ் எச்சி வாயில தெரிஞ்சுச்சா மயிர்மையன்.
எச்சி தெரிச்சிருச்சு. ஏழு ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் எச்சி குடிப்பியானே?
இல்ல ஒன்னே கால் லிட்டர் பொத்து.
ஏய் இழுக்காதம்மா, ஏய் உன்னை பார்த்தா
கை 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 வைக்கிறான்.
நக்கிறா.
கை மா கையா மனச தேய்க்கிறா தேய்க்கிறா. ஒரு ஊசி ஒரு நூலு, ஒரு ஊசி ஊசி ஒரு நூலு நூலு, ஒரு ஊசி நூலு ஊசி ஊசி நூலு ஊசி ஊசி ஊசி.
எதுக்குள்ளையா கொண்டு வந்து கையை விடுற?
நூறு நாள் வேலை பார்த்துட்டு அட்டை வதிக்கிறேன் தம்பி. மணிக்கட்டோட ஒடிச்சு அந்த பாலத்துல வச்சு
பாலத்துல அவ்வளவு உயரத்துல ஏறி வச்சிருவியா?
கபட்டுக்குள்ள பருவருக்கு
எங்க இருக்கு என்ன இருக்கு? ஐயோ
மூத்திர வாடை அடிக்கும் நேரம். செத்தான் மருதமணி. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. ஆஹா அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே வந்துச்சு
மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு இடத்த சுத்தம் பண்றாரு
வந்தது
மணியண்டா.
அண்ணே.
சொன்னா MKR வண்டி போடுவானே,
ஆமா, மண்டி ஓட்டாத்தானே சுத்தம் பண்ண முடியும் இடத்த. இடத்த சுத்தம் பண்ணாதானே அப்புறம் கல்ல வந்து புதக்கு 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 புதன்னு ஊன்.
நீ அப்படியே புதக்க புதக்குன்னு குளிச்சு நட்டுருவ கேவுற. போ.
ஏ நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி.
அம்மா அம்மா,
அச்சா அச்சா.
ஐயோ கடுப்பாயிட்டாப்ல மருதமணி. நீங்க பண்ண
கொக்கர கொக்கரக்கோ
என்ன ஆச்சு?
சாமி கும்பிட்டேன். கொக்கர கொக்கரக்கோ குபுர சேவலுக்கு ஒரு சக்கரை கட்டிய சோடியும் தந்திருக்கு. அக்கறை அக்கறை அக்கறையில் நிக்கிற நிக்கிற பூவெளியில் உன்னை தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும்.
நாடு
அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? அது
அண்ணா எனக்கே வெறி கொண்டு போச்சு, இதை பார்க்க முடியல.
காமக்க இப்படி ஒரு புட்டு படத்தை நான் எங்கனையும் பார்க்கலடா.
ஐயோ
ஆனா நீ பின்னாடி இப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ சேச்சிப்பி பக்கெட் தூக்கணும் மாதிரி.
இல்லைங்க, நான் நடன மங்கை நளினத்தை காட்டுறேன்.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடிச்சாம வேலையில் வாடை அடிக்க, உன்னாடைதான் பழமாச்சி வைக்க.
இன்னும் கொஞ்சம் உளுந்த ம உளுந்த மட்டும் ஆட்டுங்கண்ணே.
கோழி ரெண்டு மூணு.
நான் பார்த்து
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஒரு நாளைக்கு இவன் ரெண்டு ஜட்டி போடாம அம்மனமாவ போறான் மேடையில.
நீ செழிப்பு எடுத்து வச்சுக்க.
ஐயா, ஏய்
நீ எப்ப தம்பி முன்ன வந்த?
ஏங்க நான் நிக்கிறது தெரியாம நீங்க அங்க அவுக்குறீங்க.
ரைட்டு அமர்த்தி அமர்த்தி போட்டாங்களா?
மா மருதமணி வா வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி.
ஏ குஞ்சக்கடி, ஏ குஞ்சக்கடி,
எங்க நீ கடி, நான் போய் ஜாமு வாங்கிட்டு வரேன்.
என்னங்க பாடுறீங்க? வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி உன் குஞ்சக்கடி அட நீயாச்சி நானாச்சி.
நீயாச்சு நானாச்சு, அட வா வா வாத்தி வாத்தி வஞ்சி கொடி. வா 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 வஞ்சி கொடியே வா, வஞ்ச மலரே வா, வாடாத ரோசாவே வா, வா வா வா.
இந்த முண்டைக்கு டேஸ்ட்டை பாடுறா. அவன் பாவம் எச்ஐ வந்த மாதிரி இருக்கேன், அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா என்னைய பிடிச்ச கரகம் விளையிருச்சுடா. ஆஹா, பெரிய டைட்டானிக் காதல் போ முண்டை உளுந்த வடைக்கு அடிச்சு கிடக்கிற முண்டையா.
டைட்டானிக் காதல் போலே எங்க அண்ணே மருதமணி காதல் மூழ்காதப்பா,
டைட்டான காதலப்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா. அஸ்தரிக்கா இஸ்தரிக்கா எங்கடா தொலைச்ச, எப்படா தொலைச்ச?
ஓ ஓ இங்கதான் முடிச்சேன், இப்பதான் முடிச்சேன்.
இதயத்தை தெரியல, ஏன் இதயத்தை தொலைச்சேன்? தேவி தெரியல, அந்த கதை நடந்தே. அட தேவி பல்லாவா இல்ல தேவி கல்லாவா?
அட்ட நிலவும் போல யசனக்கா கொட்டும் கூட வடாமல்லி வடாமல்லி புவழகை யசனக்கா கொட்டும் கூட.
வட்ட நிலவு போல ஏசுனுக்கா குட்டு கூடு வடாமலே ஏ வடாமலே பூவை போல ஏசுனுக்கா குட்டு கூடு.
நல்ல முட்டி மம்முட்டி நல்லா இருக்கான்னு பாக்குறாரு, உடையாம இருக்கு.
என்ன எப்ப பார்த்தாலும் தடவியே பார்த்துட்டு இருக்கான்.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி குத்துராண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி. அண்ணன் என்னண்ணே உனது?
அவர் புடிச்சு கொடுக்குறாரு, நான் வாங்கி கடிக்கிறேன்.
இப்படி பண்ணா வராது, பிளேடு எடுத்து அறுத்துரு. பொடி நடையா பொறவழி பொறுத்துருமா நானும் வரேன்.
பொடி நடையா புறவரே பொறுத்து இருங்க நானு வரேன். வேணாயா வீராப்பு போடுறா ராதா பப்பி ஸ்தானுடா.
விதி தம்பி, நீ பெட்டிவாதி கொண்டாட கொஞ்ச நேரம் இங்கே வரேன்.
நான் இல்ல
பாக்கு வெத்தல மாத்தணும் திருச்சி வீதி தக்கத்த தக்கத்த தக்க.
அது என்ன சக்கச்ச சக்கச்ச சக்கச்ச
பாட்டுல அடி வருது.
அப்படி வராது.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய. உண்மையிலே உன்னை பாராட்டணும்.
ஏங்க?
நான் குதிக்கிறதெல்லாம் ரொம்ப பெருசு இல்ல, நீ அத்தனை தூக்கிட்டு குதிக்கிறவாரு.
சரிங்க, என்ன பண்றது? அப்பதானே குலுங்க குலுங்க ஆடி வரா ஆத்தா, கொட்டாட்ட போட்டு ஆடி வரா. அப்படி செய்யாதீங்க, எனக்கு மூடு வருது மருதமணி.
மூடு வருதா? உள்ள வரையில ஊதாங்கலையை பழுக்க காய வச்சு இழுத்து விடுறேன்.
ஐயோ ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு புண்ணு புதுக்கு மருந்தை போட்டுறேன் முட்டை.
அண்ணே அந்த சீனு எப்பனே வரேன்?
எப்ப ஊதாங்களே இருக்குதா?
அந்த சீன்
இல்லண்ணே மூடு வர சீனு.
மூடு வரசினா போவா மருதமணி.
ஐயவா,
போ போ, நீ போனாதான் எனக்கு சம்பளம், போ.
இன்னொரு தடவை அவன் கூட கட்டி பிடிச்சி தெரிஞ்சுன்னு வைவேன். அணி கொண்டு திரிய பெருசாக சிவாஜியில் வாங்கி கவட்டில் வச்சு எரிச்சு விட்டு போயிடுவேன். தம்முன்னு வெடிக்கும், உன் செவரொட்டி ஊரம் கந்து கந்தாயிரும்.
ஐயோ செவரோட்டி கந்து வந்தா நான் அப்படியே பிறக்கி பிறக்கி சுட்டு தின்றுவேன்.
வாயப்பாரு தாள கட்டிங் பிளேடு மாதிரியே. விஜி, இந்த பாலம் போடும்போது நான் பாலத்துக்கு கீழேயே படுத்து கிடந்தேன்.
ஆமா ஆமா, பாலம் போடும்போது பாலத்து கீழே படுத்துனா தானே தண்ணி சொட்டு சொட்டுன்னு மேல இருந்து வடியும்.